இந்த நாளிலும் பலவானை முந்தி கட்டுதல் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். மத்தேயு 11வது அதிகாரம் 12வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். யோவான் ஸ்நானன் காலத்திலிருந்தே ஏன் பலவந்தம் என்பதே இன்றைய தினத்தின் என்னுடைய கேள்வியாகும். பலவந்தம் தலை தூக்கும்படி அவர் என்ன செய்தார்? மனம் திரும்புதலின் ஞானஸ்தானத்தின் வழியாக இயேசு வருகைக்கு வழியை ஆயத்தம் செய்த முதல் நபர் அவர்தான். மனம் திரும்புதலை பற்றி பிரசங்கித்த அவர் உலக பிரகாரமான ஒரு ராஜாவின் பாவத்தை சுட்டிக்காட்டிய பின்பு கொடூரமாக கொல்லப்பட்டதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. ஆவிக்குரிய ரீதியில் பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள் என்று இந்த வசனத்தின் அடுத்த பகுதி நமக்கு கற்பிக்கிறது. அப்படி என்றால் ஆவிக்குரிய பலவந்தம் என்றால் என்ன? இதற்கு மார்க்கு 3வது அதிகாரம் 27வது வசனத்தை நாம் காணலாம். பலவானை முந்தி கட்டினாலொழிய ஒருவனும் பலவானுடைய வீட்டிற்குள் புகுந்து அவன் உடைமைகளை கொள்ளையிடக்கூடாது. கட்டினானேயாகில் அவன் வீட்டை கொள்ளையிடுவான். பலம் பொருந்திய மனிதனை நம் கைகளாலும் நம்மிடம் உள்ள பலத்தாலும் கட்டி போடவே முடியாது. அதற்கு பரிசுத்த ஆவியின் உதவி நமக்கு அவசியமாகும். எனவே பரிசுத்த ஆவியின் கட்டளைகளுக்கு செவி சாய்க்கும் போது பலமுள்ள மனிதனை கட்டி போட்டு பின்னர் நமக்கு சொந்தமானவைகளை எடுத்துக் கொள்ளலாம் என்று இந்த வசனம் நமக்கு கற்பிக்கிறது. பலவான் வேறு யாரும் அல்ல, சாத்தானும் அவனுடைய சேனைகளும் தான் என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். நன்கு பாதுகாக்கப்பட்ட வீட்டை முதலில் அந்த வீட்டின் பாதுகாவலரை கட்டினால் ஒழிய கொள்ளையடிக்க முடியாது என்று இயேசு கூறும் உவமை தெளிவாக உள்ளது. சாத்தான் தனது ராஜ்யத்தை பாதுகாக்கிறான். ஆனால் சாத்தானின் ராஜ்யத்தை ஆக்கிரமித்து பிசாசின் பிடியிலிருந்து அவர் விரும்பும் யாவரையும் விடுவிக்கும் வல்லமை இயேசுவுக்கு மட்டுமே இருக்கிறது. ஏனெனில் பிசாசின் மீது இயேசுவுக்கு அதிகாரம் உண்டு. இந்த நாளிலும் நீங்களோ அல்லது உங்களை சார்ந்தவர்களோ பாவம் மற்றும் பிசாசின் பிடியில் இருக்கலாம். நம்பிக்கையை இழக்காதீர்கள். இயேசு உங்களை விடுவிக்க வல்லவர். அவர் சாத்தானை விட வலிமையுள்ளவர். மேலும் அவர் உங்கள் இருதயத்தின் கோட்டையை ஆக்கிரமித்து உங்களை கட்டியிருக்கும் தளைகளை உடைத்து புதிய ஜீவனை கொடுக்க முடியும். 1 பேதுரு 1வது அதிகாரம் 18வது 19வது வசனங்கள் இவ்வாறு கூறுகின்றன.
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாக்கிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. ஆகவே இன்று திடமனதாய் கர்த்தருக்குள் களி கூறுங்கள். ஆமேன்.